தன் கணவன் கற்பகம்ங்கிற வேற ஒரு பொண்ணு கூட இருக்கிறத மனைவி பாக்குறா. கணவன் இது வரைக்கும் அடிச்சதை திட்டினதை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டவ கணவன் இன்னொருத்தி கூட இருக்கிறத அவளால தாங்கிக்கவே முடியல. இவளுக்கு அதிர்ச்சியில வலிப்பு நோயே வந்துருது. இவ பேரு தான் செல்லம்மா. ஆனா இவளுக்கு செல்லம் கொடுக்கறதுக்கு இவளோட அம்மாவும் உயிரோட இல்ல, இவளை வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுறதுக்கு எந்த குழந்தையும் இவ வயித்துல இது வரைக்கும் தங்கவும் இல்ல. இதனால இவளை மலடின்னு சொல்றதுக்கு ஒரு மாமியாரும் அப்பப்போ அடிக்கிறதுக்கு ஒரு புருஷனும் மட்டும் இருந்தாங்க. மாமியார்காரி காலையில எந்திரிச்சு வெளியில வரும்போது இவ மூஞ்சில முழிச்சிட்டா போதும், அட மலடியே சனியனே காலையிலே வந்து ஏன் நிக்கிறேன்னு சொல்லி திட்டுவா. அந்த மலடிக்கும் அதுதானே காலை பொழுதுங்கிறது அந்த மாமியாருக்கு தெரியவே தெரியாது. மாமியார் எவ்வளவு திட்டுனாலும் புருஷன் எவ்வளவு அடிச்சாலும் எதுவும் மனசுல வச்சுக்காம அந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ ரெண்டு கையால செஞ்சு முடிச்சிருவா. குழந்தை கொடுக்கறது கடவுள் கையில இருக்கு, இவ கையில இருந்திருந்தா இத்தனை வேலையும் செஞ்சு முடிச்சவ அந்த ரெண்டு கையால அதையும் பண்ணி முடிச்சிருப்பாள்ல. இந்த விஷயம் மாமியாருக்கு தெரியாததுனால தான் பையன்கிட்ட ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்றா. இதனால செல்லம்மா அப்பா வந்து அவ புருஷன் பிரகாஷ் கிட்ட கெஞ்சுறாரு, அவசரப்படாதீங்கன்னா. அந்த பிரகாஷ் அவரை ரொம்ப திட்டுறான். தான் அப்பாவை திட்டிட்டதுனால செல்லம்மா விவாகரத்து வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு அந்த அப்பா ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. செல்லம்மா அனாதை ஆயிடுறா. இந்த பிரகாஷ் கற்பகத்தை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தையும் பிறக்குது. ஒரு நாள் கற்பகத்தை செல்லம்மா ஒரு கடையில பாக்குறா. கற்பகம் கையில இருந்த குழந்தைய வாங்கி ஆசையா ஒரு முத்தம் கொடுக்குறா. இதை பார்த்த பிரகாஷ் அந்த குழந்தைய புடுங்கிட்டு வான்னு ரெண்டாவது மனைவி கிட்ட சொல்லிடுறான். அந்த குழந்தைய இவ போய் புடுங்குறா. குழந்தை புடுங்கப்படுதேன்னு சொல்லி இவ வருத்தப்படல, அந்த குழந்தைய புடுங்குறதுக்குள்ள அதுக்கு இன்னொரு முத்தம் கொடுத்துடணும்னு அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் தரா. பிறவாத குழந்தைக்கு மலடியின் கடிதங்கள்னு ஒரு குழந்தைய நினைச்சு நினைச்சு நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்னு நினைச்ச இவ வயித்துல சுமக்க முடியாத அந்த குழந்தைய ஒரு குழந்தைய இப்ப நம்ம கையில சுமந்துட்டோமேன்னு நினைச்சு அந்த இன்னொரு முத்தம் கொடுத்தாளா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த கற்பகம் அவ்வளோ அவசரமா புடுங்கிட்டு போனதுல இருந்து இவளுக்கு ஒண்ணு புரிஞ்சிருச்சு, அந்த புருஷன் இவளையும் அடிமையா தான் வச்சிருக்கான், எல்லா பொண்ணுங்களும் அடிமையா தான் இருப்பாங்களோன்னு நினைச்ச அந்த செல்லம்மா கல்கின்னு ஒருத்திய சந்திக்கிறான். அந்த கல்கி ரொம்ப வீரமா இருக்கா, இவளுக்கு ரொம்ப பிடிச்சிருது. வீடே இல்லாத அந்த கல்கிய தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து குழந்தை மாதிரி பார்த்து அவளை தூங்க வச்சு தடவி கொடுத்து இனி நமக்கு கல்கி இருக்கான்னு இவன் நினைக்கும் போது அந்த கல்கியும் ஒரு நாள் வீட்டை விட்டு ஓடிடுறா. தான் சமயக்காரிகிட்ட செல்லம்மா சொல்றா, என் புருஷன் போனப்ப பாதி உசுறு போயிடுச்சு, கல்கி போயிட்டா எனக்கு மீதி உசுரும் போயிரும்னு சொல்றா. ஆனா அந்த கல்கி போனதே இவ புருஷன் கூட தாங்கிறது அந்த கற்பகம் வந்து இவகிட்ட சொல்லும் போதுதான் இவளுக்கு புரியுது. ஒரு போட்டோவை பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த போட்டோவில பாக்குற இவங்க ரெண்டு பேருக்கே இப்படி இருக்கே, அந்த கல்கியையும் பிரகாஷையும் நேர்ல பாக்குறான் கல்கியோட காதலன். வீடே இல்லாத கல்கிய உலகமே நீதான்னு சொன்ன அந்த பரம்ஜோதின்ற காதலனுக்கு அது எப்படி இருந்திருக்கும்? இந்த மூணு பேருக்கும் இனி என்ன ஆகும்? மீதம் இருக்கிற இரண்டு நிமிட கதையை நான் முழு வீடியோல போட்டிருக்கேன். என் பேருக்கு கீழே கல்கின்னு இருக்குல்ல, அதுல ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணி மீதி கதையை பாருங்க. நன்றி.